ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கற்கண்டு, பாதாம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகுங்க. இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா விஞ்ஞான உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதோட விளைவு தான் நம்மளோட கைகளில், எல்லாருடைய கைகள்லையும் மொபைல் ஃபோன் இருக்கிறது. இந்த ஃபோன் வந்ததுலேருந்து நம்ம எல்லாருமே வந்து எல்லா நேரமும் மொபைல் ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால தான் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் பார்வை பிரச்சனை வந்து வருது. சின்ன குழந்தைகள்லேருந்து மொபைல் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறதுனால சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் பிரச்சனை உண்டாகி கண்ணாட போ கண்ணாடி போட வேண்டியதாக இருக்கிறது. மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால மட்டுமே வந்து அது காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கண்ணில் வந்து குறைபாடு வரும். அதே மாதிரி கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்காம இருக்கும்போதும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கண் பார்வை பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்தாச்சு. நம்ம இன்னைக்கு எப்படி இதை வச்சு ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெடி பண்ண போகிற ரெமடியை தொடர்ந்து வந்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுடைய கண் பார்வையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிருங்க. உங்களுடைய கண் பார்வை திறன் நல்லாவே தெளிவாகும். கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் அழுத்தம், அப்புறம் வந்து கண் பார்வையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கண் நரம்புகளில் உண்டான வறட்சி, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடியதான் இந்த ரெமடிங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு பாதாமை எடுத்துக்கோங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து, பீட்டா கரோட்டின், ஒமேகா த்ரீ இருக்குது. இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய கண் பார்வைக்கு ரொம்பவே வந்து அவசியமானதுங்க. இந்த சத்துக்கள் எல்லாமே கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்க வைக்கும். பாதாமை வந்து பாதாம் பருப்பை சாப்பிடும்போது கண் பார்வையில் எந்த குறைபாடுமே வந்து இருக்காதுங்க. கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். கண் பார்வைக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டது தான் இந்த பாதாமுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை நரம்புகளில் உண்டாகி இருக்கும்போது, அதாவது அந்த நரம்புகளில் வறட்சி வந்து உண்டாகி இருக்கும்போது உங்களுடைய பார்வையில் குறைபாடு ஏற்படுங்க. நீங்கள் வந்து இந்த சோம்புவை எடுத்துக்கிடும் போது உங்களுடைய கண் பார்வையில் வந்து அந்த உண்டான நரம்புகளில் அந்த வறட்சி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. அதுபோல் கண் சிவந்து போயிருக்கிறது, கண்ணில் அடிக்கடி தண்ணி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது, நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியதான் இந்த பெருஞ்சீரகங்க. இது வந்து எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியதான். இந்த சோம்புலையும் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இந்த சோம்பை எடுத்துக்கிறதுனால கண் பார்வைக்கும் வந்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. கண் பார்வைக்கு குளிர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. கண் வந்து வறட்சி இருந்துச்சு அப்படின்னா கண் பார்வையில் கண்டிப்பாக வந்து நமக்கு தெளிவு இருக்காது. ஸோ அந்த வறட்சி இல்லாமல் கண் பார்வையில் அந்த நரம்புகளில் எப்போதுமே வந்து குளிர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியது இந்த சோம்புங்க. கண் நரம்புகளுக்கு மட்டும் இல்லாமல் உடம்புக்குமே வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியதான் இந்த சோம்பு. உடம்பு சூடு வந்து பாதி கா நோய்க்கு வந்து காரணமாயிரும். ஸோ அந்த நோய்களை தடுக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புக்கு இருக்குது. குறிப்பாக கண் பார்வைக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடியது இந்த சோம்புங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை மிளகு எடுத்துக்கோங்க. வெள்ளை மிளகு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. வெள்ளை மிளகு இந்த வெள்ளை மிளகுல பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குங்க. கண்ணில் உண்டான சூட்டை வந்து குறைச்சி கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். கண் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல தீர்வை தரக்கூடியது இந்த வெள்ளை மிளகுங்க. இந்த வெள்ளை மிளகுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்கண்டுங்க. கற்கண்டு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய கண் பார்வை வந்து அதிகரிக்க வைக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து வெறுமனே வந்து இந்த கற்கண்டை வந்து சாப்பிட்லாம். நம்ம உடலுக்கு பல வகைகளிலும் ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடியதான் இந்த கற்கண்டுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கண் பார்வை வந்து அதிகரிக்க மிக சிறந்தது இந்த கற்கண்டுங்க. இப்போ இந்த பாதாம், பெருஞ்சீரகம்ன்ற சொல்கிற சோம்பு, அப்புறம் வந்து வெள்ளை மிளகு ஒரு ஸ்பூன் அளவு, பாதாம் வந்து ஒரு பத்து பாதாம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு. இந்த மூணையுமே வந்து நல்லா பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாதாமில் பார்த்தீங்கன்னா அந்த தோலை எடுத்துகிட்டு வந்து பவுடர் ஆக்கிக்கோங்க. பாதாமை தோலை எடுத்துகிட்டு ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு எடுத்துக்கோங்க. இது சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன், வெள்ளை மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு. இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துடுவோம். இந்த பவுடரை என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா ஒரு டம்ளர் பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த நாலு பொருளையும் வந்து பவுடராக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அதில் ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூ ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பவுடரை போட்டு நம்ம குடிக்கணும். இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. நல்லா காய்ச்சி ஒரு டம்ளர் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பால் வந்து இப்போ நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், பாதாம் பருப்பு, வெள்ளை மிளகு, கற்கண்டு, சோம்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பவுடரை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்துக்கலாம். இப்போ வந்து பால் வந்து நல்லா சூடாகட்டும். பால் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாலம் தான் வடிகட்டி எடுக்கணுமே தவிர பொடி போட்டதுக்கப்புறமா வந்து வடிகட்டி எடுக்கக்கூடாதுங்க. ஸோ இப்போ பாலை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ பாருங்கள், பாலை வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து இதில் கலந்துக்கிடுவோம். நம்ம டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் எதுவும் கலக்க வேண்டாம். ஏன்னா இதிலே வந்து கற்கண்டு நம்ம கலந்துருக்கோம். இதுவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக தான் இருக்கும். அதனால் வந்து டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் எதுவும் கலக்க வேண்டாம். இதை வந்து அப்படியே குடிக்கணுங்க. பாலை மட்டுமே வடிகட்டணும். பவுட்ரு போட்டதுக்கப்புறமா வடிகட்டக்கூடாது. இதை வந்து அப்படியே குடிக்கணுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் டீ காஃபிக்கு பதிலாக வந்து இதை வந்து குடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். எப்போ வேணாலும் குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ குடித்தாலும் வந்து அதனுடைய முழு பலனும் வந்து கிடைக்குங்க. ஆனால் தொடர்ந்து வந்து நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு வந்து இதை எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் அழுத்தம், கண்ணில் உண்டான அந்த வறட்சி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கி கண் பார்வை வந்து நூறு சதவீதம் வந்து தெளிவாக்கும். இதை சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வந்து கிடையாது. உங்களுடைய கண் பார்வை வந்து அதிகரிப்பதோட உங்களுடைய உடல் நலத்தையும் வந்து மேம்படுத்தக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. ஸோ இதை வந்து நீங்கள் குடிக்கிறதுனால தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு குடிக்கிறதுனால கண் பார்வையில் எந்த பிரச்சனையுமே வராமல் உங்களை பாதுகாக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.